ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை மறக்காமல் அதை அனைவருக்கும் ஜீவாத்மாவை காண்பித்து மோட்சமடைத்து வைத்தவர். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கடவுளை இது ப பண்ணுறவங்களுக்கு ஒன்று கேட்டால், நான் வந்து கிரகஸ்தனாக இருந்தாலும், நான் வந்து பிராமணனாக இருந்தாலும், பூணல் போட்டுக்கொண்டு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி இருந்தாலும் நான் கருவறைக்கு செல்ல முடியாது. எந்த விஷயம் வேணாங்க, எனக்கு எந்த தகுதியுமே வேணாம். அதுதாங்க இந்த சம்பிரதாயத்துடைய இது. இந்த சம்பிரதாயத்தில் நாங்கள் பூணல் போட்டுருக்கோம், ஐயங்கார் இருக்கோம், அவங்களுக்கு மட்டும் இந்த சம்பிரதாயம் இல்லை. நாங்கள் தென்னாச்சாரிய சம்பிரதாயம், பாகவதர்கள்னு சொல்கிறோம். பாகவதர்கள்ன்றது மற்ற எல்லாருமே. என்னை போன்ற தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மக்கள் வைணவர்கள் தலை குனிந்து நிற்கிறோம். எழுபத்தி நான்கு பீடாதிபதிகள் ஒவ்வொருவரும் இது வரைக்கும் அந்த ஐம்பத்தோரும் பதிமூணு அறுபத்தி நாலு எல்லாரும் எல்லாரும் இது வரைக்கும் பார்த்தது, எல்லாரும் எல்லாரையும் பார்த்துருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒருவரை ஒருவர் சந்தித்தது கூட கிடையாது. பல பேர் சந்திச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் எல்லாரையும் சந்திச்சிருக்காங்களா இல்லை.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா Americai Narayanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பகவத் ராமானுஜர் அவருடைய சிறப்பு நேர்காணலா நேயர்களுக்காக கொடுக்கறதுக்காக அவர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார்.
அடியேன் ஸ்ரீனிவாசதாசன்.
நீங்க அடியேன் அப்படின்ற ஒரு வார்த்தையில ஆரம்பிக்கிறீங்க, என்ன காரணம் சார்?
நீங்கள் ராமானுஜருடைய பக்தர்களையும் அவர்கள் வழி வந்தவர்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய ஆச்சாரியர்கள் கொடுப்பாங்க. ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட பீடங்கள். அவங்க கூட ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பே பேசிக்கொள்ளச்சே அடியேன் என்று தான் ஆரம்பிப்பார்கள். இந்த சம்பிரதாயத்தில் எல்லாரும் அடியேர் அடியேன் ராமானுஜ தாசன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அதாவது அவருக்கு நம்ம அடிமை, மற்றவர்கள் எல்லாரும் கடவுளுக்கு நம்ம அடிமை. கடவுள் வந்து அவருடைய சக்கரத்தாழ்வார ராமானுஜராய அவதாரமாக எடுத்திருக்காரு. அவர் நம்மளை எல்லாம் உய்வித்தார். அவர் மூலமாக நம்ம மோட்சம் அடையணும்னு வச்சு நம்ம எல்லாரும் ராமானுஜருடைய வழி வந்தவர்கள். ராமானுஜர் அடியேன்றனா அவருக்கு அடியாக இருந்து செய்கிறோம் அப்படின்றது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில். அதில் எங்களுக்கு தொட்டாச்சார், அதில் ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட பீடங்களில் எழுபத்தி நான்கு பீடங்கள் உண்டு. அதில் தொட்டாச்சார்னு எங்களுடைய பரம்பரை சோழசிம்மபுரத்தில் அவங்க எங்கள் ஆச்சாரியன் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஆச்சாரியர்கள் உண்டு. இப்போ பல இடங்களுக்கு மடங்கள் உண்டு. ஆனால் இந்த சம்பிரதாயத்தில் எழுபத்தி நான்கு திருமாளிகைகளில் அவர்கள் கிரகஸ்தர்கள். மடங்களில் இருக்கவங்க, இங்கேயும் மடங்கள் உண்டு, ஜீயர்கள்னு சொல்கிறோம். அவர்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்தினர் இது அவங்க வந்து காவி உடை அணிந்து அவங்க வந்து கிரகஸ்தர்கள் இல்லை, இது காஷாயம் எடுத்துடுறாங்க. அப்போ ஃபேமிலி இதெல்லாம் காஷாயம் எடுத்த பிறகு கிடையாது.
ஆனால் மற்ற பீடங்களில் ஏறக்குறைய எண்பது சதவீத பீடங்கள், தொண்ணூறு சதவீத பீடங்கள் ராமானுஜரால் நியமிக்கப்பட்டது. அவர் நியமிக்கப்பட்ட வழியிலேயே கிரகஸ்தர்களை தான் நியமித்தார். ஏன்னா அவர்கள் வழித்தோன்றலாக தொடர்ந்து அது நடக்கணுன்றதுக்காக. எங்களுடைய ஆச்சாரியன் துட்டாச்சாரியன், அவருக்கு அவர் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு, அவருடைய இதுக்கு மட்டும் பெருமாளே வந்து ஸ்ரீனிவாசதாசன்னு சொல்கிறதாக. அதனால் எங்களில் ஒரு சின்ன இது எங்களுது. மற்றவர்கள் நூற்றில் தொண்ணூற்றி தொண்ணூறு சதவீதம் மக்கள், தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மக்கள் அடியேன் அடியேன் தான் பேசுவாங்க. அடியேன் ராமானுஜதாசன் அதுக்கு அர்த்தம்.
ராமானுஜர் சொல்லிய கருத்துக்கள் அதிகம், தத்துவங்கள் அதிகம். மக்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய தத்துவங்கள் படிக்க படிக்க ஆஹா இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு வியப்பா இருக்கும். அந்த வகையில அவரு எழுதின ஒரு சில தத்துவங்கள்ல உங்களுக்கு பிடித்தமான ஒரு சில வரிகள் என்ன சார்?
ஒன்று தெளிவாக சொல்ல முடியும், நான் ராமானுஜர் ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப எங்கள் சம்பிரதாயத்தை தெரிந்தவன் அல்ல. ஆனால் எனக்கு தெரிந்தவரை சம்பிரதாயத்தில் நடக்கணும்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் சம்பிரதாயத்தை மீறி கூட நான் நடந்திருக்கேன். நான் வந்து அமெரிக்கா போகச்சே கூட நான் வந்து சுத்த சைவம் தான், அதாவது அசைவ உணவுகள் சாப்பிட்டதில்லை. ஆனாலும் இப்போ சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே திருமணம் இட்டுக்கணும், எல்லா இடத்துலையும் பன்னெண்டு திருமணம் கூட இட்டுக்கணும். எனக்கு அதெல்லாம் செய்யறதில்லை. ஆனால் ராமானுஜர் என்னைக்கு தாக்கத்தை ஊற்றுங்க, கடவுளையே நம்பாதவர் கலைஞர் அவர்கள் மேலே பெரிய தாக்கம். ஏன் அவர் என்றால் கடவுளுக்கு வந்து எல்லாரும் எல்லாரும் இன்னும் முன்ன ஒரு காலத்தில் இன்னும் எப்படி இருந்ததுன்னா சம்பிரதாயம் அப்படி தான் இருந்தது, அவர்கள் அப்படித்தான் பண்ணாங்க. அந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ செய்தவர்கள், அது எந்த வர்ணமாக இருக்கட்டும், அப்படித்தான் அந்த கரெக்டாக பண்ணாதான் உங்க வந்து மோக்ஷம். மோக்ஷம்ன்றது பிறவாமை. ஆனால் ராமானுஜர் என்ன செஞ்சார், ஆசைப்படுபவருக்கெல்லாமே ஆசைப்பட்டு அவரிடம் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவர்களுக்கெல்லாம் மோட்சம் தரக்கூடிய வழியை சொன்னார். ஒரு சில பேருக்கு, ஏன்னா சில எல்லாருமே இல்லை, என்ன என்ன எடுத்துங்க, நான் உண்மையிலேயே பிராமணனா இல்லை, ஏன்னா அதற்கான எல்லா விஷயங்களையும் நான் ஃபாலோ பண்ணுறதில்லை. ஆனால் எங்கள் சம்பிரதாயத்தில் இப்பொழுது ராமானுஜருக்கு பிறகு நீங்கள் அவருடைய கடவுளை சரணாகதி அடைஞ்சு ராமானுஜர் சரணம் அப்படின்னு கடவுளையும் ராமானுஜர் சரணம் அடைஞ்சிட்டிங்கன்னா அவர் உங்களை எடுத்துகிட்டு போயிடுவார். எங்கள் சம்பிரதாயத்திலேயே இரண்டு இருக்குது, ஒன்று தென்கலை, மற்றொன்று வடகலை. இருவருமே ராமானுஜரை ஃபாலோ பண்ணுறவங்க தான். ஆனால் அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் மணவாள மாமுனிகள்னு ஒருத்தர் வந்தார்.
வேதங்கள் ஒன்றுதான்.
ம மணவாள மாமுனிகள் இல்லை, மணவாள மாமுனிகள் தென்கலை சம்பிரதாயம். தேசிகன் அவர்கள் இருக்கார். அவங்க தென்கலை சம்பிரதாயத்தில் தமிழுக்கு ஏற்றம். அப்போது அவங்க தென்கலையில் ராமானுஜரே ரா மணவாள மாமுனிகள் செய்யலை. ராமானுஜர் காலத்தில் ஒவ்வொரு கோவிலுக்கும் இல்லை ராமானுஜர் என்ன தத்துவங்கள்ன்றத மகாத்மா காந்தி சொன்னார்.
My life is what I say. அதாவது என்னுடைய வார்த்தை இல்லை, என்னுடைய வாழ்க்கை தான் மக்களுக்கு ஒரு இதுன்னு. அதே மாதிரி அதற்கு முன்ன பல ஆயிரம் அல்ல, மகாத்மாவை விட பெரிய மகாத்மா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை மறக்காமல் அதை அனைவருக்கும் ஜீவாத்மாவை காண்பித்து மோட்சமடைத்து வைத்தவர். அப்போ அந்த கோவில்கள் எல்லாம் நெறிப்படுத்துச்சு. முன்னொரு காலத்தில் இவர்கள் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு பெரிய முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் ஸ்ரீரங்கம் கோயிலில் பார்த்தீங்கன்னா அவர் போய் அதே இதுதான் பல கோயில்கள் தென்னாச்சாரிய சம்பிரதாயத்தை வரைக்கும் வைணவ கோயில்கள் நூற்றி எட்டு திவ்யக்ஷேத்திரங்கள் இருக்குது, திவ்ய தேசங்கள். அதில் ரெண்டு இந்த நம்ம இந்த பிறப்பில் போக முடியாது. மீதி நூற்றி ஆறு திவ்ய க்ஷேத்திரங்களில் ஆறு திவ்ய தேசங்கள்னு நாங்கள் தமிழில் சொல்கிறோம். அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தென்கலை சம்பிரதாயத்தில், தொண்ணூறுலேயும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தென்கலை சம்பிரதாயத்தில் சேர்ந்தவர்கள். ஏன்னா ராமானுஜர் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணார். ராமானுஜர் பண்ணச்சே ஒவ்வொருவருக்கும் எல் ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கடவுளை இது ப பண்ணுறவங்களுக்கு முன்னு கேட்டால் நான் வந்து கிரகஸ்தனாக இருந்தாலும், நான் வந்து பிராமணனாக இருந்தாலும், பூணல் போட்டுக்கொண்டு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி இருந்தாலும் நான் கருவறைக்கு செல்ல முடியாது. அதற்கென்று குறிப்பிட்டவர்கள் தான் கருவறைக்கு செய்ய முடியும். அவங்களுமே சில விஷயங்களை சரியாக செஞ்சுக்கிட்டா தான் உள்ளே போக முடியும். அதற்கு பிறகு பூ தொடுப்பவருக்கு முதற்கொண்டு சட்டிப்பானை அதை வச்சு தான் சமையல் செய்கிறார் கடவுளுக்கு பண்ணுறதுல, அவங்களுக்கு கடவுளுக்கு செருப்பு தைத்து கொடுக்கிற முதற்கொண்டு ஒவ்வொருவருக்கும் அந்த கோவில்களில் ஒரு பங்கு உண்டு. ராமானுஜர் ஏற்படுத்திய பங்கு. அவர்களுக்கு அது உரிய மரியாதை உண்டு. பரம்பரை பரம்பரையாக அதை செஞ்சுக்கிட்டு வராங்க. அவர்களுக்கு அந்த கோவிலில் அதற்கான மரியாதைகள் கடவுள் முன்னிலையில் உண்டு. ஸோ ராமானுஜர் வந்து அந்த காலத்தில் த எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம் கோவிலை சுற்றி வந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ் மன்னர்களுக்கு பெருமையாக சொல்லணும், ராஜராஜ சோழன் அந்த காலத்தில் பல இது கொடிகளுக்கு பின்ன தான் எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் வந்தது. ஒரு தலைவன் வந்து ஒரு மன்னன் இருக்கச்சே அவர் நினைக்கின்றதை அவர் வழியில் செல்லச்சே தன்னுடைய கொள்கைகளை பரப்புறதுக்கு சௌரியமாக இருந்தது. ஆனால் ராமானுஜருக்கு பெரிய எதிர்ப்பு அந்த காலத்தை அந்த அப்படியும் மீறி அவர் பண்ணார். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த வைணவ சைவ கோயில்களை செய்த மன்னர்கள் அவர்களோட அரண்மனை எங்கேயாவது பார்க்க முடியுதா நம்மளால? ஆனால் அவர்கள் அமைத்த கோயில்கள் பாருங்க, இன்னைக்கும் பார்க்க முடியுது. மன்னர்கள் அதை வந்து வடநாட்டில் பார்க்குறோம், பிற்காலத்தில் வந்த மன்னர்கள், நம்ம ரெட் ஃபோர்ட் பார்க்குறோம். இவர்கள்லாம் மன்னர்கள் வாழ்ந்த இடம் பெருசாக இருக்கு. தென்னிந்தியாவில் தமிழகத்தில் மன்னர்கள் வாழ்ந்த பேலஸ் ஏதாவது பார்க்குறோமா? பெருசாக பார்க்கவே முடியலையே. ஆனால் கோவில்கள், அவர்கள் எழுப்பிய கோயில்கள் பாருங்க, தனக்கென்று வாழாத தமிழ் மன்னர்கள் அவர்கள் கோவில்களை எழுப்பினார்கள். அது அவர்களுக்கு சிறப்பு, தமிழ் மண்ணின் சிறப்பு. தமிழ் மண்ணில் ராமானுஜர் அதற்கு முன் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. திருவரங்கம் தான் நம்பர் ஒன். இந்த நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரத்தில் திருப்பதி கூட அப்புறம் தான் வருது. நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்கள் ஏன் சொல்லப்படுகிறதுனா, பிற்காலத்தில் வந்த ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஸ்தலங்கள் திவ்ய கஷேத்திரங்கள் என்று சொல்லப்படுது. கடவுளுக்கே ஆழ்வார்களால் பாடப்பட்டதால் தான் அவருடைய க்ஷேத்திரமே எல்லாருக்கும் அறிமுகம் செய்யப்படுது. அதுதான் திவ்ய கஷேத்திரம், திவ்ய தேசங்கள்னு சொல்கிறோம்.
இறைவனை சரணாகதி அடைதல் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையில உங்களுடைய பார்வையா என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து என்னுடைய பார்வையா இறைவனை சரணாகதி அடையணும் அப்படின்னா எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா நான் சரணாகதி அடைஞ்சிருவேன்.
எந்த விஷயம் வேணாங்க, எனக்கு எந்த தகுதியுமே வேணாம். அதுதாங்க இந்த சம்பிரதாயத்துடைய இது. இந்த சம்பிரதாயத்தில் நாங்கள் பூணல் போட்டுறோம், ஐயங்கார் இருக்கோம், அவங்களுக்கு மட்டும் இந்த சம்பிரதாயம் இல்லை. நாங்கள் தென்னாச்சாரிய சம்பிரதாயம் பாகவதர்கள்னு சொல்கிறோம். பாகவதர்கள்ன்றது மற்ற எல்லாருமே பகவத் பா இன்னும் பாகவதத்தை அபச்சாரம் பட்டா ஆச்சாரிய அபச்சாரத்தை விட மோசம்னு சொல்கிறோம். அதனால் உங்களுக்கு ஒன்றுமே வேணாம், இறைவா ராமானுஜர். ஏன்னா அவர் எங்களுடைய சம்பிரதாயத்தில் ஆச்சாரியன் மூலமாக தான் இறைவனை அடையும், நேராக இறைவனை போகிறதில்ல.
ம்
ஏன்னா சுலபமாயிடுது. ஏன்னா இறைவன் கிட்ட போகிறதுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு. அவர் என்ன சொல்லிட்டாரு தெரியுது, இந்த கலியுகத்தில் இதெல்லாம் கஷ்டம்னு. அவர் என்ன சொல்லிட்டார், ராமானுஜர் கை காமிக்கிறவர்கள்லாம் நான் கொடுத்துறேன். ராமானுஜருக்கு அந்த வாக்கை கொடுத்துட்டாரு. ராமானுஜர் கா வந்து அவருடைய எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதி அவர்களை அடைந்து சரணாகதி அடைந்தால் ஒரு பசுவுக்கு, நாய்க்கு, பன்றிக்கு, மரங்களுக்கு கூட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி நேராக மோட்சம் அடைய முடியும். அதாவது மனிதனாக பிறந்தாதான் மோட்சமாக போகணும், மோட்சம் அடையணும்னு கிடையாது. இறைவனை சரணாகதி அடைந்தவர்கள் ஆச்சாரியர்கள் உணர்ந்து மற்றவர்களுக்கு சரணாகதி கொடுக்க இறைவனுக்கு அந்த பஞ்சசம்ஸ்காரம்னு சொல்கிறோம். அதாவது சங்கு சக்கரத்தை கொடுத்து அவர்களுக்கு இது அந்த பிரணவ மந்திரத்தை அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவர்களுக்கு எல்லாமே மோட்சத்துக்கு உண்டு. ஸோ எந்த தகுதியும் வேணாம். பெருமாளே என்னால் முடியல, உன்னால் மட்டும்தான் முடியும், உன்னை சேவிச்சுக்கிறேன், என்னை நீ பார்த்துக்கோன்ட்டு அவரை பார்த்துன்றுவார். அந்த உண்மையான பக்தியுடனும் உண்மையான எண்ணத்துடன் ஒரு தடவை அதை சொல்லிட்டு மாற்றிக்கலாம். அவருக்கு தெரியும், நமக்கு தெரியுதோ இல்லையோ. நானே கூட ஒரு தடவை சொல்கிறேன், அப்புறம் இன்னொரு தடவை அந்த மாதிரி பண்ணுறேன்னா இல்லை, இன்னும் அந்த புத்தி வரல. ஸோ இந்த ராமானுஜருடைய டீச்சிங்கில் தென்னாச்சாரிய சம்பிரதாயத்தில் முக்கிய இது bakthi, பக்தியை விட சரணாகதி, அதுதான் எங்களுடைய முக்கியத்துவம். இந்த இவங்க எல்லாருமே கலியுகத்தில் ராமானுஜர் வந்தார். ஏன்னா கலியுகம் கலி ரொம்ப முத்தி போயிடும், இந்த மாதிரி அப்பப்போ வந்து அது உலகம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி ரட்சித்திருப்பார். அதையும் மீறி வரச்சே கல்கி வரும்ன்ற நம்ம எல்லாருடைய நம்பிக்கை. ராமானுஜர் வந்து அவர் எழுபத்தி நான்கு பீடங்கள் ஆரம்பித்தார். இன்னும் கேட்டிங்கன்னா இந்த எழுபத்தி நாலு பீடங்கள் சிம்மாசனாதிபதிகள் ஏன் முக்கியம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹிஸ்ட்ரியில் திருவரங்கம் கோயில் எங்களுடைய நம்பர் ஒன் பெருமாள் கோவிலே ஒரு காலத்தில் மூடப்பட்டது.
பல பேர் தன்னுடைய உயிரை கொடுத்து அதை காப்பாற்றினார்கள். அந்த கோயில் வாசலில் பெண்கள் பலர். நமக்கெல்லாம் இதில் ஆண் பெண் பேதங்கள் இல்லை. இந்த திவ்ய பிர பிரபந்தங்கள் அனைவரும் சொல்லலாம். சில இடங்களில் சில சில விஷயங்களை சில சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் சம்பிரதாயங்கள் உண்டு. திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களால், பன்னெண்டு ஆழ்வார்களால் அதில் உயர்ந்து பேசப்படுகின்ற ஆழ்வாரில் ஒருத்தர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். ஸோ ஆழ்வார்களையும் பெண்களுக்கு ஏற்றம், பெருமாளுடைய பிராட்டியே வந்திருந்ததாக ஐதீகம். இதில் வந்து அனைவரும் வேறு எந்த ஒரு சமயத்திலையும் இந்த
எல்லாருமே கலந்துக்கலாங்களா? ஏன்னா தென் தென்னாச்சாரிய சம்பிரதாய சபா துவக்க விழா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. தென்னாச்சாரியர்கள் மட்டும்தான் வரணுமா இல்லை எல்லாருமே கலந்துக்கலாமா?
நியாயமான கேள்வி, ஆச் ராமானுஜருடைய ஆசி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவரும் எந்த சாதி வேறுபாடும் இன்றி ஐயர்கள், நாடார்கள், வன்னியர்கள், திருக்குலத்தார்கள் எல்லாரும் வரலாம். இன்னும் கேட்டிங்கன்னா ராமானுஜர் அந்த மாதிரி அவர் அந்த காலத்துலையும் செஞ்சுருக்காரு. எங்களுடைய இதுலேயும் காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஆரம்பிக்கிறோம், அவரோட தான் ஆரம்பிக்கிறோம். தெளிவாக எங்களோட முயற்சியில், ஏன்னா ராமானுஜர் அப்படி பண்ணிருக்காருன்றதால எங்கள் நாங்கள் போடு மேடையில் அமர்ந்து சொல்லுவாங்க, மீதி கீழே இருக்கவங்களும் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு கரெக்டாக ஆரம்பிச்சிடுறோம். மேடையில் அமர்ந்து சொல்பவர்களில் எட்டு எட்டும் பதினாறு பெண்கள், பதினான்கு ஆண்கள், திருக்குலத்தார்கள் அனைவர்களும் இருப்பார்கள்.
ம்
இது ரொம்ப முக்கியம்னு நான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் இது வந்து இடஒதுக்கீடு இல்லை, அனைவரையும் சேர்த்து வர வேண்டும், அவர்களுக்குரிய இடத்தை கொடுக்க வேண்டும் என்று ராமானுஜர் செஞ்சதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா இந்த ஒரு இந்த ஒரு ஏற்பாடு நடத்தணும் அப்படின்னா ஒருவரால மட்டுமே முடியாது இல்லையா? எல்லாருமே வந்து சேர்ந்து ஒத்துழைத்தால் மட்டும்தானே முடியும்.
நிச்சயமா நிச்சயம் இந்த எழுபத்தி நான்கு ஆச்சாரியர்கள் இன்னைக்கு வராங்கன்னா இது இன்று நேற்று நடந்த நிகழ்ச்சி அல்ல. இதற்காக ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஒரு பெரியவர் எங்கள் சமயத்தைச் சேர்ந்த வேல்குடி அவர்கள் முயற்சி பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாயிரத்தில் பிரதமரையே வழை வரவழைத்து ராமானுஜர் சிலையை திறந்த திருதண்டிஜியை ட்ரை பண்ணார். எங்களுடைய சம்பிரதாயத்தில் முதல் சபையான வானமாமலை ஜியை ட்ரை பண்ணார். அவங்கெல்லாம் ட்ரை பண்ணி அவங்களுடைய எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க செய்ய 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 முதல் முறை எதுவுமே இல்லை. ராமானுஜருக்கே அந்த திருமந்திரம் பதினெட்டு முறை அவர் தன் திருக்கோஷ்டியூருக்கு போன பிறந்தான் கிடச்சிது. இறைவன் எல்லாத்தையும் சுலபமாக நினச்சா அதனுடைய இது நடக்கிறதில்லன்றதுக்காகத்தான். ஆனால் இந்த பெரியவர்கள்லாம் ட்ரை பண்ணதால் இந்த முறை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணச்சே, இது என்னுடைய முயற்சி ஒரு ஐந்து வருடமாக இருக்குது. வானமாமலை ஜீயரே அவர்களே சொன்னார், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யணும், எங்கள் மடத்தில் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கார். அவ்வளவு பெரியவர். அவர்கள் வைத்த முயற்சி செய்ததால் இன்று நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணதால் இன்று கைகூடி வந்துள்ளது. இந்த வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். ராமானுஜர் ஆரம்பித்த எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளில் பல பேருடைய சந்ததிகள் இல்லாமல் இன்று இல்லாமலே இருக்கு.
ம்.
இன்று இருப்பவர்கள் ஐம்பத்தோரு சிம்மாசனாதிபதிகளும் ஒரு பதிமூன்று இன்னைக்கு இன்னும் கூட கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்கு பேச ஐம்பத்தி ரெண்டு இன்னைக்கு காலைல சி இது வந்து எல்லாரும் அங்கங்கே பரவி கிடக்கிறதால் யாருக்கு யாருன்னே தெரியல. நான் ஒரு நூலை பிடிச்சிக்கிட்டு போகிறேன், எனக்கு ஒன்றும் சம்பிரதாயமும் தெரியாது, எனக்கு வழிகாட்டுறதுக்கு ஆ ஆச்சாரியர்கள் இருக்காங்க. அந்த இந்த ஆச்சாரியருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மேல் மேல்கோட்டைன்னு இருக்குது, ராமானுஜர் அங்கே போய் இது பண்ணார். அந்த இடத்துல இருக்க எல்லாருமே எங்களுக்கு தெரியல. ஸ்ரீரங்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏன் தமிழ்நாட்டிலே இந்த பல இடங்கள்ல இருக்கும் நிறையா பேர், ஆனால் சின்ன சின்ன ஊர்களில் கூட இருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்கின்ற முயற்சி இன்னும் சேர்க்கணும். இவர்கள் தான் இந்த வருங்காலத்தில் இந்த எழுபத்தி நான்கு பீடாதிபதிகள் சேர்ந்து, அவர்கள் வழிவந்தவர்கள் சேர்ந்து இந்த தென்னாச்சாரிய சம்பிரதாயத்தை வழி நடத்துவார்கள். ராமானுஜர் அன்று செய்திருந்தார் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப. ராமானுஜர் இன்று இருந்தால் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவாரோ, ஒருத்தர் செஞ்சால் அது சரியா இருக்காது. இந்த எழுபத்தி நான்கு பீடாதிபதிகளும் சேர்ந்து அவர்கள் they say two brains are better than one வாங்க. ராமானுஜர் எல்லாரையும் சேர்த்து செய்யக்கூடிய ஆளாக இருந்தது, இப்போ யாருக்குமே இல்லை. அந்த எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள் சேர்ந்து when seventy four brains are there, it's going to be almost like Ramanujar himself is being there. அதனால தான் இன்னைக்கு ஏறக்குறைய இதுவரை நான்காயிரம் பேர் பதிவு பண்ணிட்டாங்க. அவர்கள் எல்லாருக்கும் இவர்கள் மேடையிலிருந்து ஆசீர்வாதமும் செய்துவிட்டே செல்வார்கள். இதற்காகத்தான் எல்லாரும் வந்தாங்க. ராமானுஜரே கலியுகத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு சகஸ்ரநாமத்தோடு ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு குடந்தை டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுடைய பிரவச்சனம் ஆர் அவர் வந்து எட்டரை ஒம்போதரை சொல்கிறாரு. அப்புறம் வந்தனம் டாக்டர் எம்ஏ வெங்கடகிருஷ்ணன் அவர்கள், எம்பார் வந்து ராமானுஜருடைய முக்கிய சீடர்களிலும் க்ளோஸ் ரிலேட்டிவ் வேறு, அவருடைய ஆயிரம் ஆண்டு வருகிறது, அதையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணுறோம். பெரிய முக்கிய ஆச்சாரிய புருஷர்கள் ஒரு நிமிஷத்தில் அவங்க வீடியோலாம் கொடுத்துருக்காங்க மங்களாசாசனம் பண்ண. இது தொடர தொடர்ந்து நடக்கும். இதற்கு பிறகு இந்த ஆச்சாரிய புருஷர்களும் ஜீயர்களும் மதியம் தனியாக அமர்ந்து, ஏற்கனவே இவங்க கோல்ஸ் அண்ட் அப்ஜெக்டிவ்ஸ்லாம் பேசியிருக்கோம், உட்கார்ந்து பேசி என்ன வருங்காலத்தில் இதை சபை எப்படி போகணும். இது வந்து ஒரு நாள் கூடி சென்று பிரிகின்ற கூட்டம் அல்ல, அபூர்வமானது தான் இது.
இல்லை. ம்.
எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகள் ஒரே இடத்துல இனிமேல் வருங்காலத்தில் வர முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இந்த வருங்காலத்தில் கூட இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எப்பயாவது வரும். ஏன்னா இவர்கள் ஒன்றாக சேர்ந்துக்கிட்டார்கள். ஆனால் இவர்கள் கூடி குளிர்ந்து என்ன செய்ய வேண்டும், இந்த சமுதாயமும் இந்த சம்பிரதாயமும் எப்படி செல்ல வேண்டும், எப்படி அனைவருக்குமான சம்பிர சம்பிரதாயம் இருக்கணும். அவங்களுக்கு பெரிய விஷன் இருக்குது இன்றைக்கி. ஏன் ஒரு ராமானுஜருக்குன்னு ஒரு தனி யூனிவர்சிட்டி இருக்கணும். விசிஷ்டாத்வைதம், அதாவது த்வைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், மூன்று விதமான இது வேதங்கள்லேருந்து இந்த வேதங்களை மூன்று பெரியவர்கள் மூன்று விதமாக பார்க்குறாங்க. ராமானு
ஆனா வேதங்கள் ஒன்று தான் இல்லையா?
வேதங்கள் ஒன்று தான், அதனுடைய இன்டர்பிரிட்டேஷன் வேதங்களை கோட் பண்ணிய மூன்று விதமாக பெரியார்கள் மாத்வர், சங்கரர், ராமானுஜர். அதில் பாஷ்யம் எழுதுறாங்க. அதில் ராமானுஜருடைய பாஷ்யம் மட்டும்தான் ஸ்ரீ பாஷ்யம்னு சொல்கிறோம்.
ம்.
மீதியெல்லாம் பாஷ்யங்கள். சங்கரருடைய பாஷ்யம், மாத்வருடைய பாஷ்யம். ராமானுஜர் பாஷ பாஷ்யத்துக்கு அந்த வசதி உண்டு, ஸ்ரீ பாஷ்யம்னு. அதில் என்னன்னா பெரிய வித்தியாசங்கள்ல அத்வைதம், துவைதம்ன்றது இரண்டு, அத்வைதம்ன்றது ஒன்று, விசிஷ்டாத்வைதம்ன்றது எனக்கு நான் ரொம்ப படித்தவன் இல்லை, அத்வைதத்து தான் ஒன்று தான், ஆனால் சின்ன வித்தியாசங்கள் உண்டு. இதுக்கு மேலே நான் போனால் என்னுடைய புத்தியின்மையை காட்டிடுவேன், அதோட நான் நிறுத்திடுறேன். ஆனால் வித்தியாசங்கள் உண்டு. அது ராமானுஜர் எழுதியதை வந்து அந்த வேதத்தை காட்டி தான் ஏன் இது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் தனித்தனி, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று அப்படிங்கிறது தான். இல்லை கொஞ்சம் வித்தியாசத்தோடு இருக்காங்க. இது மூணு தான் இது. அதுதான் அவங்க எழுதியிருக்காங்க. இன்னும் பல இதில் வந்து படித்து கரைத்து குடித்தவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கும் கரையில்லாத கடல் அது. நான் வந்து ஒன்றும் ஒரு துளி கூட எடுத்து போட்டுக்கல. என்னுடைய பணி ராமானுஜர் எனக்கு நியமித்திருக்கின்ற பணி. எங்கள் ஆச்சாரியர்கள் இந்த சம்பிரதாயத்தில் என்ன சொல்லுவாங்க, சில பேரை சில கேள்விகள் கொண்டு உனக்கு எனக்கு என்ன இவ்வளவு பெரியவங்க இருக்காங்க, பெரிய பெரிய பெரியவர்களாக இருக்காங்க. நான் அடியர்களிலும் கடையர்களிலும் கடையர். ஆனால் இந்த சம்பிரதாயத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, ஆச்சாரியன் சொன்னதை செய்ய வேண்டும். என்னுடைய ஆச்சாரியன் இதை எடுத்து செய்யன்னு சொல்லிவிட்டார். என்னுடைய தகுதியின்மையை உணர்ந்தும் அப்போ அவர் சொல்லுக்கு ஏற்றாப்போல் நான் என்னை உயர்த்தி கொள்ள பார்க்கிறேன், அவ்வளோதான். அதை அவர்களெல்லாம் இருந்ததால் அவர்களெல்லாம் கூடி குளிரணும் என்று வருகிறார்கள். இந்த ஆச்சாரிய புருஷர்கள் இல்லாமல் இது நடக்காது. அவர் இதில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடக்குது. ஏதாவது ஒன்று ரெண்டு நான் முட்டாள்தனமாக தப்பாக பண்ணால் அது என்னுடைய தப்பு தான், ஆர்வக்கோளாறாக இருக்கலாம். ஆனால் ஒன்றும் ஒன்றும் அவர்கள் சொல்ற இது அவர்களுடைய சபை. இதில் வந்து அந்த சபையில் நான் கூட இருக்க முடியாது. நானே கன்வீனராக இருந்தாலும் அந்த சபை அவர்கள் மட்டுமே உள்ள சபை. ராமானுஜரின் வழித்தென்றலில் வழித்தோன்றலில் பரம்பரை பரம்பரையாகவும் அந்த மடங்களின் ஜீயர்களாகவும் இருப்பவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சபை. இதில் வந்து இன்றைக்கு பல பேர் இந்த பஞ்சசம்ஸ்காரம், இந்த சங்கு சக்கரம் வைக்கிறாங்கல்ல, ஏன்னா அது மூலமாகத்தான் நீங்கள் வந்து ராமானுஜருக்கு வழி காமிக்கிறீங்க. அப்படி காமிச்சா பல பேர் அவங்கவுங்க இங்கே அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த ஜனநாயக நாடு, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ட்ரெடிஷன் என்ன சொல்லுறதுன்னா, ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட பீடங்களிலும் ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட திருமாளிகைகளிலும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி கொண்டாலே ஒழிய அது இறைவனுக்கு உகந்ததில்லை. அதற்கு தகுதியானவர்கள் பண்ணணும். யார் இப்போ நானே ஒன்று சொல்கிறதுக்கும் நம்ம முதலமைச்சர் அதே வார்த்தைகள் சொல்கிறதுக்கும் எடு வேறு வித்தியாசம் இருக்குது. முதலமைச்சர் சொல்கிறதுக்கு தே பிரதமர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் எடுத்து வந்து ஒருத்த ஒருத்தருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணுறேன்னு பண்ணேன்னா அது வந்து எடுபடாச்சு. வேணா சடங்காக இருந்துட்டு போகலாம், அது திருப்திக்காக பண்ணிக்கலாம். ஆனால் இறைவனை அடிய வேண்டும் என்ற எண்ணம் உள்ள ஒவ்வொரு அடியாரும் ஒவ்வொரு பக்தரும் சரணாகதி அடைய வேண்டும் என்றவர்களும் ராமானுஜரின் வழித்தோன்றல்களில் வந்தவர்கள் மூலம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணால் மட்டுமே அது சரியாக சென்றடைய முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இவர்கள் அதை இது பண்ணுவாங்க.
இதுல இன்னொரு சந்தேகம் வருது என்னன்னா, வடகலை தென்கலை ஏன் இந்த மோதல் வந்து இன்னமுமே தீராம இருக்கு? ஏன்னா ராமானுஜ சுவாமிகள் வழியா வந்தவர்கள் தான் ரெண்டு பேருமே. ஸோ அந்த மோதல் அப்படின்றது என்ன காரணத்தினால உருவானது? வேதங்கள் ஒன்றுதான் அப்படின்றப்போ நமக்கு இந்த மோதலே தேவையில்லை.
எல்லா ஒன்றும் கேட்டார் ராமானுஜர் மட்டும் விடுங்க, சங்கரர், மற்ற மதங்கள் கூட இறைவன் ஒன்று தான். இறைவன்ற நல்ல செய்தியின் பேரில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மோத வச்சுருக்கோம். இதை விட ஒரு அசிங்கமானது இருக்க முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி ஒரே இறைவனை நம்புபவர்கள், ஒரே ராமானுஜரை நம்புகிறவர்கள், நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்கச்சே நான் தலை குனிகிறேன். என்னை போன்ற தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மக்கள் வைணவர்கள் தலை குனிந்து நிற்கிறோம். இதை கேட்பவர்கள் அதை புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டும். இதில் என்னென்னா சம்பிரதாயத்தில் சில மாற்றங்கள் உண்டு, அது ஒன்றும் தவறில்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம எல்லாருமே என்ன ஒரே நாடு ஒரே மொழியில் இருக்க முடியாது. பன்முகத்தன்மை தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே. நம்ம மதங்கள்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுக்கும் மடி இந்த திருமணத்தும் போது என்ன புடவை சொல்லுவோம், கல்யாணம் இது கட்டுறச்சே, தாலி கட்டுச்சே கூரை புடவை.
கூறப்படுவேன். ஆ
கூரை புடவை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வித்தியாசமாக இருக்கும். சில குடும்பத்தில் அரக்கு கலரில் இருக்கும், சில குடும்பத்தில் ப்ளூ கலரில் இருக்கும், மஞ்சள்.
மஞ்சள்.
அது அவங்கவுங்க குடும்பத்துக்கு உண்டு. எல்லாரும் ஒன்றா பண்ணுன்னு சொல்ல முடியுமா? ஒரே திருமணம் ஒரே மந்திரம்னா கூட அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு வழக்கு இருக்குது, அதில் தவறு இல்லை. ஆனால் அதுக்காக சண்டை போட்டுக்க வேண்டியதில்லை. ஸோ இதை வந்து இந்த ஆச்சாரிய புருஷர்கள் நான் நம்புகிறேன், இது முதல்ல இப்போ தான் ஒன்றா சேர்ந்துருக்கோம். பல விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று படைச்சே நம்ம செய்திகள் ஒன்றாக போகும். இவர்களில் ஒரு சில சம்பிரதாய பெரியவர்கள், ஏன்னா இப்போ ஒரு ஆச்சாரிய புருஷர் மட்டும் போய் நான் தீர்க்கணும் போனால் மற்றவங்க சொல்லாமல் இருக்கலாம், அவர்களுக்கு அந்த இதுவும் தகுதியும் இல்லை. இந்த சம்பிரதாயமே ஒன்றா வந்திருக்கோம். இந்த சம்பிரதாயத்தில் இருக்க பெரியவர்கள் ஒன்றாக சேர்ந்து, அதே மாதிரி வடகலையில் இருக்க பெரியவர்கள் ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து பேசி செய்ய முடியுது. கோர்ட்டு தீர்க்கின்ற அந்த காலத்துல இந்த பிரிவி பர்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். திருமண் எந்த திருமண் போடணும்னு யானைக்கு இன்றைக்கும் அது ஓடுது. ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, வைணவர்களுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஐந்து சதவீதம் உள்ளவர்கள் இது கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆச்சாரிய புருஷர்களும் இங்கேயும் அங்கேயும் இது செய்ய வேண்டாம் தான் நினைக்கிறாங்க. நிச்சயமாக அதற்கு வழிகட்டும். நாங்கள் ஒன்றாக சேர்ந்த பிறகு இதெல்லாம் நிச்சயமாக வருங்காலத்தில் அது கால க ஏன்னா இது வந்து நூறு ஆண்டுகள் இரநூறு ஆண்டுகள் தேசிகன் இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வந்துடுது. ஆனால் இந்த சண்டைகள் வந்து பல நூறு ஆண்டுகளாகவாக ஓடுது. நூறு ஆண்டுகளாக எனக்கு தெரிஞ்சு ஓடுது நிச்சயமாக. ஸோ இதை வந்து நாளைக்கு சரி பண்ண முடியும்னா படிக்க முடியாது. பல பேர் உடனே நீங்கள் இந்த இது பண்ணிட்டீங்க, அந்த கோயிலில் இது நடக்குது, இந்த கோயிலில் இது நடக்குது, என்ன என்ன கேட்டிருக்காங்க, சீத்திர போகிறீங்களா அப்படின்னு. நான் அப்போ அந்த மாதிரி நண்பர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு தடவை சிவாஜின்னு ஒரு ராஜா, சத்ரபதி சிவாஜி, அவர் வந்து சண்டைக்கு போனார். சண்டைக்கு போயிட்டு பதினஞ்சு தடவை தோற்று ஓடி வர்றாரு. ஒரு தடவை அந்த மாதிரி தோத்துடுறாரு, ஓடி வர்றாரு, குதிரையில் தப்பிச்சிட்டு வர்றாரு. பசி தாங்கலை, குடிசை இருக்குது, அந்த குடிசையில் போய் அம்மா பசிக்குதுமான்றாரு. அந்த அம்மாக்கு இது யாரும் தெரியாது. போய் நீ குளிச்சுட்டு வா, நான் அதுக்குள்ளே சோறு வச்சு போடுறேன்றாங்க. அவர் போய் நல்லா இது பண்ணிட்டு வர்றாரு. அந்த அம்மா சுட சுட சாப்பாடு பண்ணி, இவருக்கோ பசி, கையை வைக்கிறாரு, சுடுது, நடுவில் கை வச்சிட்டார், சுடுது. உடனே அந்த அம்மா பாரு, டேய் சரியான முட்டாள இருக்கு, எங்கள் நாட்டு சத்ரபதி சிவாஜி மாதிரி, எங்கள் நாட்டு ராஜா சிவாஜி மாதிரி, எடுத்த உடனே நடுவில் கை வைப்பியா, முதல்ல கொஞ்சம் ஓரமாக எடுத்து சாப்பிடு, அப்புறம் நடுவு எடுக்க முடியும்னு அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு பிறகு அதை சுற்றி வென்று நடுவில் சென்றுட்டார். இதை மாதிரி தான் இது ஒரு இப்பொழுதுதான் குழந்தையாக சேருகிறது ராமானுஜருடைய அருளா, இத்தனை வருஷம் இருந்தாலும். ஆனால் முதல் நாளே இதை தீர்த்திர முடியுமா அதை தீர்த்திர முடியுமான்னு பல பேருக்கு, ஏன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டுமே ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஏமாற்றம் தான் வரும். ஒன்று சேர்ந்ததே பெரிய விஷயம். ஏன்னா எழுபத்தி நான்கு பீடங்கள் இருக்குது, ஒன்று ஒன்று எங்கெங்கேயோ இருக்குது. அவரவர்களுக்கு அவர்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது, அவர்களுக்கு கோயில் வேலை இருக்குது, அவர்களுக்கு சிஷ்ய பரிபாலனம் இருக்குது. ஆனால் இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு இடத்தில் வருவதே ராமானுஜர். அவர் வரு வழிகாட்டுவார், இது தீரும். ஆனால் முதல் நாளே இந்த கோவிலில் நடப்பதோ வடகலை தென்கலை நடப்பதோ, ஆனால் எல்லாரும் நம்ம இருக்கு ஒன்றா இருக்கணுன்றாங்க. இந்த சபை வடகலை தென் முதல்ல எங்களுக்குள்ள ஒரு பாலமாக இருக்கும். எழுபத்தி நான்கு பீடாதிபதிகள் ஒவ்வொருவரும் இது வரைக்கும் அந்த ஐம்பத்தோரும் பதிமூணு அறுபத்தி நாலு எல்லாரும் எல்லாரும் இது வரைக்கும் பார்த்தது, எல்லாரும் எல்லாரையும் பார்த்துருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒருவரை ஒருவர் சந்தித்தது கூட கிடையாது. எல்லா பல பேர் சந்திச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் எல்லாரையும் சந்திச்சிருக்காங்களா இல்லை. ஸோ அவர்களுக்கு ஒரு பாலம். இரண்டாவது, இந்த சம்பிரதாயத்தில் உள்ள எல்லாருமே இந்த சம்பிரதாயத்தை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு காலம் பாலம். ஏன்னா இவங்க தான் சம்பிரதாயம், நாங்கள்லாம் வெளில இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். அது லாயர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், இல்லை டாக்டர்ஸாக இருக்கட்டும், அகடமிஷியன்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய தத்துவங்களை எழுதக்கூடிய இப்போ விசிஷ்டாத்வைதம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்வைதத்தை பற்றி கரை கண்டு நன்றாக சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் விசிஷ்டாத்வைதத்தில் அந்த அளவு கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் போய் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக எடுத்து சொல்லக்கூடிய இது கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் கரை கண்டவர்கள் ஆனால் அங்கே சிதறி கிடக்கிறோம். ஸோ இதுக்கு அவங்களுக்கு ஒரு பாலம். அது மட்டுமல்ல, இதுக்கும் மற்ற சமயங்களுக்கும் ஒரு பாலம். இந்த தென்னாச்சாரிய சம்பிரதாயத்திற்கும் அரசுக்கும் ஒரு பாலம். தென்னாச்சாரிய சம்பிரதாயத்திற்கும் இந்த கோயில்கள் இருக்கு, கோயில்களில் வேலை செய்த அர்ச்சகர்களுக்கு ஒரு பாலம், பக்தர்களுக்கு ஒரு பாலம். இந்த பக்தர்கள்லாம் இருந்தால் தான் ஆச்சாரியர்கள், ஆச்சாரியர்கள் இல்லைன்னா பக்தர்களே இல்லை. அதனால் இது ஒருவருக்கு ஒருவர் இணைந்து பிணைந்து அனைவருக்கும் உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க. அதனால்தான் மறுபடியும் சொல்கிறேன், கடவுளே நம்பிக்கை இல்லாதவர் கூட இது பண்ணார். ஸோ உண்மையான ராமானுஜ தத்துவத்தை தமிழகம் இல்லை, சவுத் இந்தியா இல்லை, இந்தியா இல்லை, உலகமெங்கும் பரவி ஒரு ஆன்மீக இந்தியா, ஆன்மீக உலகம், அனைவருக்குமான உலகமாக இந்த சபை முயற்சி செய்யும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பகவத் ராமானுஜர் அவர்களுடைய தரிசனத்தை வந்து எப்படி மக்கள் அடையிறது அப்படின்றதுக்காக ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கீங்க. திருவருள் நேயர்கள் கண்டிப்பாக அதை ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் எங்ககிட்ட விவாதம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
திருவருள், இறைவனுடைய திருவருள் ராமானுஜர் இந்த சம்பிரதாய பகவத் ராமானுஜர் தென்னாச்சாரிய சம்பிரதாய சபாவுக்கு உண்டு. உண்மையிலேயே திருவருள் இருக்கின்ற திருவருள் என்ற சேனலின் மூலம் எங்களுக்கு வந்ததற்கு பெருமாளுக்கு நன்றி.